விட்டாலும் உங்க காதலர் உங்க கூட சின்ன சின்ன சண்டைகள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. அது உங்க வாழ்க்கையில பல்வேறு பகுதியில தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்க காதல் வாழ்க்கை அது வெளியில செல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை தமிழ் மாதத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதுல இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான நமது மீனராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இந்த வாரம் நமது மீனராசி வார பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை ஐந்தாம் அன்னைக்கு சந்திர பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாங்க. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு புதன் செவ்வாயுடன் இணைந்து நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். இரண்டாவது மாற்றமாக அதுக்கு அடுத்த நாளே, அதாவது ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு சித்திரை இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்கிறாருங்க. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து புதன் பகவான் மூன்று கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். மூன்றாவது மாற்றமாக மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழ சித்திரை இருபத்தி நான்கு அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்கிறாருங்க. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் மற்றும் புதனுடன் இணைந்து நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். கடைசி மாற்றமாக இந்த வாரம் மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்தி தருகிறாருங்க. இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் சரிங்க, நிதானித்து யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா உங்க மனசுல இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலமாக குழப்பங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால எந்த விதமான குழப்பமான சூழ்நிலையிலும் நீங்க வந்து அதிகமான யோசித்து யோசித்து இந்த நேரத்தை வந்து வீணடிக்க வேண்டாம். உங்களுக்கான நல்ல தெளிவான சிந்தனை ஏற்படுத்திக் கொள்ள தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்வது நல்லதுங்க. ஆனா முடிவு எடுக்க வேண்டியது நீங்க தான். அதனால மற்றவங்க பேச்சை கேட்டு எந்த முடிவு எடுக்காதீங்க. மற்றவங்களை கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நல்லது எதுன்னு படுதோ அந்த மாதிரி நல்ல ஒரு சிந்தனை வளத்தை பெருக்கி கொண்டு நீங்க முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் இந்த வாரம் கொஞ்சம் நெருக்கடியில குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான திறமைகள் எல்லாம் இன்னைக்கு இந்த வாரம் வெளிப்படும். அதன் மூலமாக உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்க அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வேலைப்பளு காரணமாக உடம்புல சின்ன சின்ன அசதிகள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல இது வரைக்கும் உங்களால் சில முடிக்க முடியாத இழுபறியான காரியங்கள்லாம் இந்த வாரம் உங்களால் முடிக்க முடியும். ஸோ அந்த இழுபறிகள் எல்லாம் குறையும்.
மற்றவங்களை பற்றின கருத்துக்களை நீங்கள் வெளியிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரம் கேலி கிண்டல்லாம் பண்றது தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். நீண்ட காலமாக உங்களுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா, அல்லது மனசுல சில நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அதுக்கான மூல காரணம் என்னங்கிறத கண்டுபிடிப்பீங்க. அது உங்களுடைய சிக்கல்கள் துக்கங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுவதுதான். அதெல்லாம் நீங்க உணர்ந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து எந்தெந்த விஷயம் உங்களுக்கு வந்து சந்தோஷம் தருமோ அந்த மாதிரி விஷயங்களை தேடி நீங்க வந்து கண்டிப்பாக ஈடுபட வேண்டுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கை அழகாக மாறுவதை நீங்க உணர முடியும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் தரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே இந்த வாரம் நீங்க செய்யலாம். புத்திசாலித்தனமாக நீங்க வேலை செய்யும் போது இந்த வாரம் கூடுதலாக நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். அதனால இந்த வாரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய ஐடியாக்கள் புதிதாக உதய உதயமாகி உங்களுக்கு வந்து பண வருமானத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அதை நீங்க யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த சோர்ஸ்ல இருந்து பணம் வரணும் அப்படின்றதெல்லாம் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு மூலத்தை நீங்க கண்டறிய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த வகையில வந்து உங்களால பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நீங்க கண்டறிந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான செயல்பாட்டை உருவாக்கி கொண்டு பணம் சம்பாதிக்க முடியுங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது பார்ட்டி கொடுக்கணும் அப்படின்னா இந்த வாரம் நீங்க தாராளமாக கொடுக்கலாங்க. ஏன்னா உங்களை உற்சாகப்படுத்த நிறைய பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அன்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதனால தினசரி நமது rasi palangal வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் நமது rasi palangalஐ பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒவ்வொரு பணிகளையும் வந்து நீங்க சீக்கிரமா முடிக்கணுங்கிற ஒரு துரிதப்படுத்தக்கூடிய அவசரப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலிருந்து இருப்பீங்க. அதனால ஓய்வின்றி உழைக்கக்கூடிய சூழல் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கலாங்க. கூட்டு தொழில வழக்கமான லாபம் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சுமாரான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வியாபாரம் பங்குச்சந்தை வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். கலைஞர்களுக்கு இந்த வாரம் வருமானம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து கடினமான சில வேலைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. அதனால சின்ன சின்ன சிக்கல்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க கண்டிப்பாக தாண்டி வந்துருவீங்க. விவசாயிகளுக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சொந்த தொழிலில் இந்த வாரம் கொஞ்சம் ஓய்வின்றி உழைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுங்க. உங்களுக்கான ஓய்வை வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்க எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகஸ்தர்கள் உங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தியே ஆகணுங்க. உங்கள் பணிகள் எதுங்கிறத அதோடைய தன்மைகளை அறிந்து நீங்கள் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் வேலைகளை கரெக்டாக செய்யலை அப்படின்னா அதனால உங்களுடைய உயரதிகாரிகளுடைய கோப பார்வைக்கு நீங்கள் இலக்காக நேரிடலாம். அதனால உங்கள் பணிகளை முடிஞ்சதுக்கப்புறம் சரியா இருக்காங்கிறத ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களது கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக இந்த வாரம் கிடைக்குங்க. நல்ல மாற்றமான சூழல் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு நிலையற்ற தன்மை உங்க காதல் உறவுல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து விரும்பாவிட்டாலும் உங்க காதலர் உங்க கூட சின்ன சின்ன சண்டைகள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. அது உங்க வாழ்க்கையில பல்வேறு பகுதியில தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்க காதல் வாழ்க்கையில சின்ன பிரச்சனை இருக்குன்னா உங்களால வந்து எந்த வேலையும் செய்ய முடியாம கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க காதலர் கூட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க கண்டிப்பாக முயற்சி மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் உடல்நல பிரச்சனைகள் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில நீங்க அதை வந்து பாதிக்காத அளவுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு போதுமான அன்பை செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உடம்பு சரியில்லாதப்ப பார்த்துக்கிட்டாதான் அதனுடைய உண்மையான அன்பு கூட மதிப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி சூழல் வந்து உருவாகும் போது நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு துணையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இதனால வந்து நீங்க எதிர்மறையாக பாதிக்கப்படாமல் தவிர்க்க முடியும். கொஞ்சம் நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டியதை செய்து கொடுத்தால் இந்த வாரம் திருமண வாழ்க்கை அழகாக மாறுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து பெண்களை சாமர்த்தியமாக சமாளித்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு குடும்பத்துல சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆனா சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த வாரம் நீங்க தாராளமாக நடத்தலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதனால நட்புறவுகள் மேம்படுங்க. விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த வாரம். அதனால நீங்க வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து கொடுத்தால் மிகப்பெரிய கெத்தை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்க குழந்தைகள்லாம் என்னென்ன ஐடியாக்கள் வச்சிருக்காங்கிறதையும் நீங்க வந்து அவங்க சொல்லாமலேயே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதனால இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்கள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க வந்து அட்-, சிறப்பான அட்டென்ஷன், சிறப்பான ஒரு ஈர்ப்பை பெறணும் அப்படின்னா அதுக்காக ஸ்பெஷலாக எதுவுமே நீங்க செய்ய மு-, செய்ய தேவையில்லைங்க. இயல்பாகவே உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது அதிகமான ஈர்ப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உருவாகுங்க. நீங்கள் வந்து எங்கேயாவது அவுட்டிங் போவது மூலமாக அந்த வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும். அதனால உங்க வாழ்க்கை துணையுடன் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியில செல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கையில நீங்கள் வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் பெறும்போது அதனால தேவையில்லாத சில ஆணவம், அகங்காரம் எல்லாம் மனதை வந்து உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடுங்க. அதனால நம்மை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் மறந்துடுவோம். நம்முடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் அப்படின்ற நபர்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க மறந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு முன்னேற்றம் பெற்றாலும் நம்மளை சுற்றியுள்ளவர்கள் வந்து நமக்காக எவ்வளவு உழைத்தாங்க அப்படின்றத நீங்க வந்து ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சிறப்பாக வகையில உங்களுக்கு நெருக்கமானவர்களோட ஒத்துழைப்பு பெறுவதற்காக நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி எண்ணங்களை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய ஈகோ வந்து மற்றவர்களிடமிருந்து உங்களை தள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வாரத்துல நீங்க ஈகோவை தள்ளி வைக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த மாதிரி செய்வதன் மூலமாக வெற்றிகரமான வாய்ப்புகள் நிறைய உருவாகுங்க. போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலயுமே நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கல்வி முன்னேற்றம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. இந்த வாரம் மாணவர்களுக்கு மன உறுதியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நேர்மறை எண்ணங்களை மட்டும்தான் மனதில் நுழைய அனும-, அனுமதிக்கணுங்க. அதனால மன அழுத்தத்திலிருந்து நீங்க வெளிப்பட முடியுங்க. இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாகதேவர்களை வழிபட்டு வாருங்கள். உங்க முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைகளை வந்து விலகக்கூடிய வாய்ப்புகளை வந்து சிறப்பாக அமைப்பெறுவீங்க. இந்த வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு சிவன் சந்நிதிக்கு போயிட்டு நெய் தீபம் இட்டு வழிபட்டு வருவது சிறப்புங்க.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. அதனால தாராளமாக உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.